Kamalhaasan Rajya Sabha M P ஆயிட்டாரு.
டைம் கிடைக்கும் போதெல்லாம் பேசுவார். அது வந்து எதிர எல்லாருக்கும் புரியணும்.
Taste Daily. Taste the Daily.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
Kamalhaasan Rajya Sabha M P ஆயிட்டாரு.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் Kamal Haasan எனும் நான்.
உடன் ஏன் சார்?
அவர் திமுகவோட தான், அவர் வேற வழி இல்லை. இருபத்தாறு அதுக்கப்புறமே எப்பயுமே வழி இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏன்
அவர்லாம் ஐக்கியமாயிட்டார்ல. அவர் எந்த கட்சி எம்பிங்க?
அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
டைம் கிடைக்கும் போதெல்லாம் பேசுவார். அது வந்து எதிர எல்லாருக்கும் புரியணும். இப்பயே அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு பதவி ஏற்ற உடனே. அவர் வந்து தமிழ் தான் என் மூச்சுன்னு எல்லாம் பேசுறவர். எடுத்த உடனே இந்திய குடிமக்களே அப்படின்னு முதல் வார்த்தை போட்டு அப்புறம் தான் தமிழ் குடிமக்களேன்னு ரெண்டாவது வார்த்தை போடுறாரு. ஏனென்றால் நான் ராஜ்யசபா எம்பி அப்படின்றாரு.
வணக்கம்.
கட்சியோட செயல்பாடு சார்,
அது உண்மை திமுகவோட செயல்படுதாங்க. அதுல வந்து ஒண்ணுமே இல்லையே. நான் யாரையும் விமர்சனம் பண்ணலங்க, நிதர்சனத்தை புரிய வைக்கிறேங்க. யார் இருக்கான்னு சொல்லுங்க. ஒரு ஒரு நாலு தலைவர் தான். இப்ப கே என் நேரு இருக்காருன்னா திருச்சியில சண்டை போடுவார்லங்க, பொன்முடி இருக்காருன்னா விழுப்புரத்துல சண்டை போடுவார்ல, வேலூர் இருக்காருன்னா திருவாரூர் திருவண்ணாமலையில நிப்பார்ல. அந்தந்த இடத்துல ஒரு ஹோல்டு இருக்குல்ல. எங்க ஊருக்கு ஏடிஎம்கே வந்து யாரா காப்பாத்தணும், நான் ஏன் தொகுதியை காப்பாத்தணும் ஒருத்தர் இருப்பார்ல.
அந்தந்த கட்சியோட சார் எப்படியும் எம்எல்ஏ சீட் கிடைக்கும்ல இருபத்தாறு தேர்தலில்.
ஆஹ் அப்படி திமுக சின்னத்துல தான் கிடைக்கும். Torchlight சின்னம் கொடுப்பாங்களா? நாட்டுக்காக அதை கேட்பாரான்னு கேளுங்க. இந்தியா போயிட்டு வந்து திருப்பி சொன்னார்ல, நாட்டுக்காக இங்க வந்தேன் அப்படின்னார்ல.
நாட்டுக்கு தேவை.
நாட்டுக்காக சொந்த சின்னத்தில் நிப்பாரான்னு கேள்வி.
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்ச பிறகு Kamal வந்தாரு. நிறைய திரைப்பிரபலங்கள் அதற்கு பிறகுலாம் கட்சிகள்லாம் கடந்த பத்து வருஷங்கள்ல ட்ரை பண்ணாங்க. அதுல இப்ப Kamal ஒரு எம்பி ஆயிட்டாரு அப்படிங்கிறது ஒரு வெற்றியா பார்க்கலாமா?
இவர் வந்து எம்பி ஆயிட்டார், ஒரு வெற்றி நீங்க எப்படி சொல்லிங்க? மக்களை சந்திச்சு தேர்தலை நின்று வெற்றி பெற்றிருந்தாருன்னா சொல்லாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் சொல்லுது, திமுக உள்ள நாலு ஓட்டுல ஏன் ஓட்டு ஒன்னா இருக்கும் நான் பார்க்க உறுதிப்படுத்துறேன். அதை மாதிரி இவரை சொல்ல சொல்லுங்க. ராஜ்யசபா இவர் எம்பி இவர் ஆனல, இவருடைய ஓட்டு எவ்வளவு இருக்கு?
ஆனா இருபத்தி நாலு தேர்தல்ல நீங்க எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு நான் உடன் நின்னேன், உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணேன், என் ஆதரவு உங்களுக்கு எல்லாம் வந்துச்சு, என் ஓட்டு உங்களுக்கு எல்லாம் வந்துச்சுன்னு சொல்லலாம்ல.
அவர்கள் ஒரு பொதுக்கூட்டம் போட முடியுமா சார்? ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பேரணி, ஒரு மாநாடு. அவர் கடைசியா Kamal வந்து ஒரு மாநாடு எப்ப கூட்டான்னு சொல்லு. கடைசியா ஒரு பேரணி நினைவுபடுத்து வேண்டாம் சார், கடைசியா ஒரு பொதுக்கூட்டம் சொல்லுங்க, பப்ளிக்ல ஒரு மீட்டிங் சொல்லுங்க. கடைசி நடத்தின பூரா உள்ளரங்க கூட்டம் சார். நானே ஆயிரம் பேர் வச்சு நூறு கூட்டம் போட்டிருக்கேன்.
திமுக கூட்டணிக்கு சார் அவர் எம்பி ஆனதும் மக்கள் நீதி மய்யம் உடன் நிற்பதும்
திமுகவுக்கு ஒரு கௌரவம், எங்களை எதிர்ப்பார் இல்லை. டிவியை உடைச்சவங்க கூட எங்க கூட தான் நிக்கிறாங்க. உதயநிதி அவர்கள் பெருசா மதிக்கக்கூடிய மிகச்சிலர்ல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் கமல்ஹாசன். திரு கமல்ஹாசனுக்கு வந்து அந்த பேரன்பு பிடிச்சிருக்கு, ரொம்ப கௌரவமா இருக்கணும். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒரு கெமிஸ்ட்ரியில மொத்தம் ஓடிட்டு.
திமுக பெருந்தன்மையோட Kamal உக்கு எம்பி கொடுத்துருக்கு.
ஆமா,
அதிமுக கூட்டணிக்குள்ள கொஞ்சம் சச்சரவு, இங்க பெருந்தன்மையா கூட நடந்துக்கிறாங்கன்னா அப்ப உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey. வணக்கம் சார். Kamalhaasan ராஜ்யசபா எம்பி ஆயிட்டார், உடன்படி.
அவர் திமுகவோட தான் இருப்பார்.
அதுல அதுல எந்த குழப்பம் இல்லை.
அவர் வேற வழி இல்லை இருபத்தாறுல.
ஏன் சார்?
அதுக்கப்புறமே எப்பயுமே வழி இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏன்
அவர்லாம் ஐக்கியம் ஆயிட்டார். அவர் எந்த கட்சி எம்பிங்க?
இப்படி?
கமல்ஹாசன் எந்த கட்சி எம்பின்னு சொல்ல மாட்டீங்களா? சிவலிங்கம் எந்த கட்சி எம்பி? வில்சன் எந்த கட்சி எம்பி? சல்மா எந்த கட்சி எம்பி?
திமுக எம்பி தான், திமுக எம்பி தான், திமுக எம்பி தானா?
கமல்ஹாசன் எந்த கட்சி எம்பி? கமல்ஹாசனுக்கு சுயேட்சையாக போட்டியிட்டு சுயேட்சையாக போட்டியிட்டு அதற்கு திமுக உள்ள கட்சிகளுக்கு ஆதரவு தரதுக்கான வாய்ப்பு உண்டு.
ஆமா இருக்கு
அப்படி நடந்துச்சா? அப்ப அவர் என்னவா போட்டியிட்டார்? அவ்வளவுதான். அதனால தான் சொன்னேன், அது மதிமுக இல்லை, அது வந்து திமுக.
சார். அவரு தானே எம்பி, அவர் கட்சின்னு அப்படியே தானே இருக்கு.
ஓகே, ஏங்க இதை உடனே திருமாவளவன் எப்படிங்க பானை சின்னத்தில் போட்டிட்டாரு? ஏங்க அவர் வந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியில்ல?
ஏன்னா அவரு நான் உதயசூரியன் இல்லை, நான் திமுக இல்லை, நான் விடுதலை சிறுத்தைகள் தலைவர்னு காட்டுறது.
இவர் ஏங்க அதில் போட்டிட்டாரு சொல்லுங்க? நானே லிப்பு மூட்டு கொடுத்துருவா? அவ்வளோதான்.
ஸோ
ஒரு கட்சி தலைவரை இன்னொரு சின்னத்தில் போட்டிட்டாருங்கிறப்ப அங்கே பேசுறதுக்கு என்ன இருக்கு?
பட் இங்கே சின்ன அந்த மாதிரிலாம் இது பெருசாக யாரும் கவனிக்க மாட்டாங்கல்ல சார்.
அதெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. மக்களை நீங்க எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்க.
மக்கள் இல்லை சார் பெருசா
ஆமா, கவனிக்க மாட்டாரு. நீ தேவேந்திரன் கவனிக்க மாட்டாரு. தேவேந்திரன் இந்த பக்கம் பார்க்க மாட்டார்ல, ஏன் இந்த பக்கமே திரும்ப மாட்டார்ல. அப்படியே எபவுட்டா அப்படின்னு தபக்கம் நினைச்சு அந்த பக்கம் தான் திரும்பி போவார். அவர் இந்த பக்கம் பார்க்க மாட்டார்ல. அதனால
இல்லை சார். ராஜ்யசபாவை பொறுத்தளவு அப்படி கட்சிகளா பார்க்க மாட்டாங்கல்ல சார்.
நான் சொன்ன வாய்ப்பு இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சு
திரு கமலஹாசன் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். நாலு பேர் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு, மூணு பேர் திமுக வந்துட்டாங்க. நாலாவது ஒருத்தர் தான் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறார். அவரை ஏற்பாங்களா மாட்டாங்களா? அவர் சுய கர்நாடகாவில் நூறு முறை சுயேட்சை வேட்பாளர் ராஜ்யசபாக்கு போயிருக்காங்க. ஏசி முத்தியாலேருந்து பல செட்டியார்லேருந்து பல பேர் போயிருக்காங்க. ரா ராஜீவ் சந்திரசேகர்லேருந்து பல பேர் கர்நாடகா சுயேட்சையா, கட்சி கிடையாது. அப்படி நீங்கள் வந்திருக்கலாம்ல. அப்போ நீங்கள் சொல்லலாம் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன். இப்போ திமுக எம்பி கமல்ஹாசன் தானே சொல்லணும்.
சார். Kamal கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் போட்டியிட்டாரு, வாக்கு சதவீதங்களை எல்லாம் காட்டினாரு. இப்போ ஓகே, திமுகவோட தொகுதி உடன்படிக்கை செய்ததில், நாடாளுமன்ற தொகுதி உடன்படிக்கை செய்ததில் இப்போ அவர் போயிட்டாரு, மாநிலங்களவை சென்றிருக்கிறார். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சார்.
அவருடைய செயல்பாடு பாவம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் பேசுவார். அது வந்து எதிர எல்லாருக்கும் புரியணும். அது வந்து அவர் வந்து இப்பயே அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கார் பதவி ஏற்ற உடனே. அவர் வந்து தமிழ் தான் என் மூச்சுன்னு எல்லாம் பேசுகிறவர். எடுத்த உடனே இந்திய குடிமக்களே அப்படின்னு முதல் வார்த்தை போட்டு அப்புறம் தான் தமிழ் குடிமக்களேன்னு ரெண்டாவது வார்த்தை போடுறாரு. நானே தமிழ் குடிமக்களே தான் முதல் வார்த்தை போட்டிருப்பேன், அப்புறம் ரெண்டாவது வார்த்தை தான் இந்திய குடிமக்களையும் போட்டிருப்பேன். ஏனென்றால் நான் ராஜ்யசபா எம்பி அப்படின்றாரு. நான் மினிஸ்டர் எம்பி ஃபார் ஸ்டேட் அப்படின்றாரு. ஆனால் தமிழ்நாட்டில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவர் நியமன எம்பி கிடையாது. நம்ம வேற யாராவது ஒருத்தர் மாதிரி நியமன எம்பியாக இருந்தாங்கன்னா நம்ம வந்து ஸ்டேட் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ நம்ம இவர் இளையராஜா இருக்கிறார். அவர் வந்து பிரசிடென்ட் நாமினி. அப்போ அவருக்கு வந்து ஒரு பர்டிகுலர்மான தமிழுக்கு சொந்தமாக இருந்தாலும் சொல்லிக்கலாம்.
ஒரு கலைக்கு சார்பில்
அதான் தமிழ்நாட்டிலிருந்து போய் தேர்ந்தெடுத்துட்டு ரெண்டாவது வரி போடுறாரு, அவ்வளோதான். அப்புறம் ஒரு மூணு பக்கம் பெருசா இருக்கும். நான் வந்து காந்தியை பார்த்து வளர்ந்தவன், காமராஜ் பெரியாரை பார்த்து வளர்ந்தேன். காமராஜருக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம் எனக்கு தெரியல, பெரியாருக்கும் காந்திக்கு என்ன சம்பந்தம் தெரியல.
சார், காமராஜருக்காக பெரியார் பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காருல்ல.
அது வந்து அரசியலுக்காக, அண்ணாவை தோற்கடிக்கிறதுக்காக, திமுகவை தோற்கடிக்கிறதுக்காக பிரச்சாரம் பண்ண யுக்தி அது.
ம்.
கொள்கையில காமராஜருக்கும் பெரியாருக்கு ஏதாவது உடன்பாடு இருந்துச்சா? காங்கிரஸ்ல இருந்து வெளியே வெளியேறிய தலைவர் பெரியார், காங்கிரஸை கண்ணா பின்னான்னு திட்டிய தலைவர். காந்தியை பெரியார் மதிச்சாரா? இந்த காம்போவே உங்களுக்கு காமெடியா இல்லையா? பெரியார், காமராஜர், காம பெரியார், காந்தி மூணு பேருக்கும் நான் வந்து அவரோட வழியூற்றுறேன்னு என்ன ஏதாவது கணக்கு இருக்கா? சும்மா நம்ம திரு விஜய் வந்து சமூகத்துக்கு ஒரு தலைவர்னு வச்சுக்கிட்ட மாதிரி வந்து அப்படி சும்மா எல்லா பக்கம் போயிடும், எதெல்லாம் பாப்புலர் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் நல்ல மனுஷன் உண்மையில சொல்லணும், திரு கமல்ஹாசனை பொறுத்தளவுக்கு அவர் காந்தியை விட்டு கொடுக்காம இருக்கார்.
பல
அதை நான் வந்து மனசாரா சொல்லணும். அதில் வந்து எனக்கு எப்பயுமே ஒரு காந்தியை பிடிச்சிக்கூடாது. காந்தியுடைய ஹம்சை, காந்தியுடைய பாலிசி அது வந்து எப்பயுமே பிடிச்சிக்கூடாது. பட் வந்து பாவம் ஒரு கொள்கை முரண் அவர் என்ன செய்வார் பாவம்.
எல்லா கட்சிகளும் அப்படிதானே சார். மாற்றுக் கட்சி தலைவர்களே இப்ப கொண்டாடுறாங்களா, அவங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் தூக்கி பிடிப்பாங்கல்ல. வல்லபாய் பட்டேலுக்கு பெரிய சிலை வச்சாங்க பிஜேபி.
ஏடிஎம்கே ஏடிஎம்கேவும் பிஜேபியும் மாற்று கட்சி தலைவர் தூக்கி பிடிச்ச ஒரு வரலாறு சொல்லுங்க.
வல்லபாய் பட்டேலுக்கு பிஜேபி சிலை வைக்கிறதா இருக்கட்டும்,
வல்லபாய் பட்டேல் தேசிய தலைவருங்க. அது வந்து நீங்க வந்து கட்சி தலைவர்னு சொல்லக்கூடாதுங்க.
காங்கிரஸ் காமராஜரும் அப்படிதானே.
அம்பேத்கர் அம்பேத்கர் எந்த கட்சி தலைவருங்க?
அப்ப அப்ப காமராஜரும் தேசிய தலைவர் தானே?
காமராஜர் வந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸ்ல இருந்தவர் இல்லைங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டு அடையாளமா பெரியார சொல்றீங்கல்ல, நீங்க அடையாளம் எப்படி படுத்துறீங்கன்னு பார்க்கணும்ல. நீங்க அம்பேத்கர் காங்கிரஸா? அம்பேத்கர் காங்கிரஸா தெரியுமா?
இல்ல சார்,
அதான் பார்த்தேன். காங்கிரஸ் எதிர்த்தவர், காங்கிரஸ் அவரை ஒழிக்க ட்ரை பண்ணுச்சு உங்க தகவலுக்காக. அம்பேத்கர் அம்பேத் அதான் சொல்றேன், போக வர இடம்லாம் பாருங்க, பெரிய வார்த்தை சொல்லிட்டீங்க உங்க வாயால பாருங்க.
தோற்கடிச்சாங்க. ம் ம்
போற வர இடமெல்லாம் அம்பேத்கர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாரு திரு ராகுல் காந்தி. பாவம் அவர் சொல்லிட்டாரு, எங்க ஜாதி வாரி கணக்கு அவங்க வந்து எவ்வளவு தர்ம சங்கங்கள் சந்திக்கிறாங்கன்னு பாருங்க. அரசியல்வாதிகள் ஓபிசி மாநாடு நடத்துது டெல்லியில, சரிங்களா? அதுல ராகுல் காந்தி பேசுறார், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் விடமாட்டேன் அப்படின்னு. அவருக்கே மனசாட்சி உறுத்துது. ஏன்னா எதிர் இருக்க பூரா ஓபிசி மாநாடு, அவங்க அவங்க பூரா சமூகத்தை சேர்ந்தவங்க. காங்கிரஸ் இருக்கும்போது ஏன் நடத்தலைன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதற்கு நான் தான் பொறுப்பு. நான் எங்க கட்சியை சொல்ல மாட்டேன். தியாகம், புரியுங்களா? இவ்வளவுதான். உறுத்தும் உங்களுக்கு, உறுத்தும் உங்களுக்கு. நீங்க ஏன் செய்யலைங்கிற கேள்வி உறுத்தும். அது தன்னால மாட்டுவீங்க, தன்னால எக்ஸ்போஸ் ஆவீங்க, பப்ளிக் உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க.
சார், அந்தந்த மாநிலங்களினுடைய பெரிய தலைவர்கள் அவங்க எந்த கட்சியும் பெரும்பாலும் காங்கிரஸா தான் இருக்காங்க. அவங்கள அந்தந்த மாநில கட்சிகளும் அல்லது பிஜேபி மாதிரியான கட்சிகளும் தூக்கி பிடிக்க தானே செய்யறாங்க. காமராஜரை தமிழ்நாட்டுல பாஜகவினருமே கொண்டாடுறாங்கல்ல.
சார், அற்ப அரசியலுக்காக பண்ணக்கூடியது வந்து கட்சியவே வீழ்த்தும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு தமிழகம் தமிழகத்துக்கு நரேந்திர மோடி வருவது பெருமை என்கிறார்.
ம் பிரதமர்ல பிரதமர் இல்ல சார்,
அண்ணன் செல்வ பெரு சரிங்க ஆ செல்வ பெருந்தகையை கருப்பு கொடி காட்டுவேன், இதுதான் எக்ஸ்போஸ் ஆவேன்.
காங்கிரஸ் லீடர்.
அதான் சொல்லுங்க, ஏன் தமிழ்நாட்டின் பெருமை நீங்க தூக்கி பிடிச்சீங்களா காங்கிரஸ் கட்சியில? நீங்க தமிழர் இல்லையா? ராஜராஜ சோழன் தமிழர் இல்லையா? நீங்க தூக்கி பிடிச்சி ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? ஒண்ணு செஞ்சிருக்கீங்களா? ராஜராஜ சோழனுக்கு இந்த எழுபத்தஞ்சு வருஷ காங்கிரஸ் ஆட்சியில நீங்க என்ன ஒண்ணு செஞ்சேன்னு சொல்லுங்க, அதை சொல்லுங்க. இன்னைக்கு விட்டுருங்க, நேத்து முந்தா நேத்து போன வாரம் மன்மோகன் சிங் இருக்கும்போது, நரசிம்மராவ் இருக்கும்போது, ராஜீவ்காந்தி இருக்கும்போது, இந்திரா காந்தி இருக்கும்போது, நேரு இருக்கும்போது ஒண்ணு செஞ்சேன்னு சொல்லுங்க.
செய்யறதுக்கு ஒருத்தர் வர்றாரு, கருப்பு கொடி பிடிப்போம்ன்றீங்க. இதுதான் சொல்லிட்டு இருக்கேன் அற்ப அரசியல். நீங்க வந்து இதில் லாக் ஆகி லாக் ஆகி நீங்க உங்க கட்சியை எக்ஸ்போஸ் பண்ண போறீங்க.
சார். அப்போ ஒட்டுமொத்தமாக கமலினுடைய செயல்பாடு
பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இப்போ தானே எம்பியா இருக்காரு. நான் வந்து அவர் நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுப்பாரு. ஆனால் அவர் டிஎம்கே எம்பியா இருக்கிறதுனால டிஎம்கேட புரோட்டோகால்குள்ளே தான் போயானோம். அவர் டிஎம்கேட கொறடா உத்தரவுக்குள்ளே தான் போயானோம். திமுகவுக்கு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குங்கிறத பார்க்கணும். அதில் இவருக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குன்னு பார்க்கணும். ஏன்னா கவிஞர் சல்மாவுக்கு கொடுப்பாங்க, திருச்சி சிவா கொடுப்பாங்க, வில்சன் கொடுப்பாங்க, சிவலிங்கத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும், இப்படி எல்லாருக்குமே கொடுப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டாங்க. அவங்க கட்சியிலையும் இருக்கிறவங்க பார்க்கணும்ல. அப்போ அந்த ரேண்டமாக தான் அந்த வாய்ப்பு ரொம்ப அரிதாக தான் வரும். ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிக்கலாம், அதுக்கு முதல்ல இவர் போகணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் எல்லா இடத்துலையும் அவங்க கலந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் லதா மங்கேஷ்கரோ இளையராஜாவோ இவங்களெல்லாம் வந்து இது மாதிரி சரிங்க, அதாங்க நான் சொல்ல வர இந்த மாதிரி செலிபிரிட்டி எம்பிஸ் எல்லாமே போவாங்கன்னு சொல்லுவோம்.
அவங்க நியமனம் இல்லை சார். அவங்க
டெண்டுல்கர் இவங்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் போவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க போவாங்க போகாமல் இருப்பாங்க, அதெல்லாம் அவங்களுடைய ஷெடியூலே வேறையாக இருக்கும், ப்ரையாரிட்டியுமே வேறையாக இருக்கும். அதில் வந்து நார்மலாக உள்ளதான். திரு ராகுல் காந்தியே பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கான நிலைக்குழுவில் கலந்துக்க மாட்டேன்றார். அவர் அதில் உட்காந்துருக்கார். ஆபரேஷன் சிந்தூர் பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, ஜன் டொனால்டு ட்ரம்ப் பண்றாரு. அந்த நிலைக்குழு கூட்டம் நடக்குது, அதுக்கு போக மாட்டார். எயிட்டி பர்சன்டேஜ் கூட்டத்துக்கு போகல, பத்து கூட்டம் நடந்திருக்கு, எட்டு கூட்டத்துக்கு போகல, ரெண்டு கூட்டம் தான் போயிருக்காரு மொத்தத்துக்கு. அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. அதனால ஸோ இவர் முதல்ல கலந்துக்கணும், அதுக்கப்புறம் இவங்க கட்சிக்கு சந்தர்ப்பம் கிடைக்கணும், அந்த கட்சியிலேருந்து இவருக்கு அலாட் பண்ணணும், அப்போ தான் இவர் ஏதாவது பேசுகிறார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டத்தில் நிற்கிறது பாவம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் ஒருத்தரா நிற்கிறதுல நோ கமெண்ட்ஸ்.
இப்போ கட்சி கட்சியோட செயல்பாடு சார், மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய செயல்
அது உண்மை திமுகவோட செயல்படுதாங்க, அதில் வந்து ஒன்றுமே இல்லையே. மக்கள் நீதி மையத்தில் ஒரு மூணு தலைவர் பேர் சொல்லுங்க சார். கேமரா ஓடிட்டு இருக்கு சார்,
சார் இருக்காங்க சார்.
கட் பண்ணிடுவீங்களா?
இல்லை சார், முரளி அப்பாஸ் நிறைய பேர் இருக்காங்க.
தலைவர்கள் தானே,
சரி, விஷயத்துக்கு வந்துடலாம் சார்.
ஏன் அப்போ இது விஷயம் இல்லைன்றீங்களா? மா நீங்க மானியமா செயல்பாடு எப்படி இருக்குன்னா இதுதான் பதில், வேற ஒண்ணுமே இல்லை.
சட்டமன்ற தேர்தலில் இப்போ அவங்க
அதிமுகல ஒரு மூணு தலைவர் பேர் சொன்னா உங்களால் சொல்ல முடியுமா முடியாதா?
எப் சார் முப்பதே சொல்லலாம் சார், சொல்லலாம் சார்.
முடியுமா முடியாதா? திமுகல, விடுதலை சிறுத்தைகள்ல, பாமகல, அது இவ்வளவுதாங்க எளிமையான கேள்விங்க. நீங்க வேற ஒண்ணுமே இல்லைங்க, எளிமையான. மதிமுக சொல்லுங்க ஒரு மூணு தலைவர் பேர், அப்பாவும் பிள்ளையும் தவிர
மல்லை சத்யா போய்
இல் இருக்கிற தலைவர் பேர் சொல்லுங்க. இவ்வளவுதான் உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு?
ம்
நான் யாரையும் விமர்சனம் பண்ணலங்க, நிதர்சனத்தை புரிய வைக்கிறேங்க. யார் இருக்கான்னு சொல்லுங்க. ஒரு நா ஒரு நாலு தலைவர் தான். இப்போ கே என் நேரு இருக்காருன்னா திருச்சியில் சண்டை போடுவார்லங்க, பொன்முடி இருக்காருன்னா விழுப்புரத்தில் சண்டை போடுவார்ல, வேலூர் இருக்காருன்னா திருவாரூர் திருவண்ணாமலையில் நிப்பார்ல, கடம்பூர் ராஜுனா கோயில்பட்டில் நிப்பார்ல, செல்லூர் ராஜுனா மதுரையில் நிப்பார். அந்தந்த இடத்துல ஒரு ஹோல்டு இருக்குல்ல. எங்க ஊருக்கு ஏடிஎம்கே வந்து யாரா காப்பாத்தட்டும், நான் ஏன் தொகுதியை காப்பாத்தணும்னு ஒருத்தர் இருப்பார்ல.
அந்தந்த கட்சியோட.
ஆ அப்படி ஒவ்வொரு ஹோல்டு யாருங்க மதிமுகலையோ மானிமாலையோ சொல்லுங்கன்ற நான்.
ம் சார், எப்படியும் எம்எல்ஏ சீட் கிடைக்கும்ல இருபத்தாறு தேர்தலில்?
திமுக சின்னத்தில் தான் கிடைக்கும்.
ம்
திமுக மதிமுகக்கே அதான் கதி. அப்புறம் உங்களுக்கு நான் தனியாக பேசலாம், உங்க தலைவருக்கே அதான் கதி, அப்புறம் நான் தனியாவா? தலைவரே அதெல்லாம் இருக்காரு, அப்புறம் உங்களுக்கு தனியாக Torchlight சின்னம் கொடுப்பாங்களா?
சார், அது பிராண்ட் இல்லை சார் அவங்க கட்சியோட.
கேளுங்க, அவன் கேட்பாரான்னு கேளுங்க முதல்ல. நாட்டுக்காக அதை கேட்பாரான்னு கேளுங்க.
போயிட்டு வந்து திரும்பி சொன்னார்ல, நாட்டுக்காக இங்கே வந்தேன் அப்படின்னார்ல. நாட்டுக்காக சொந்த சின்னத்தில் நிற்பாரான்னு கேளுங்க, சொந்த சின்னத்தில் அவர் நின்னாரான்னு கேளுங்க.
அல்டிமேட்லி சார், இப்போ ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன்னு அறிவித்த பிறகு Kamal வந்தார். நிறைய திரைப்பிரபலங்கள் அதற்கு பிறகுலாம் கட்சிகள்லாம் பலரும் இந்த ஒரு கடந்த பத்து வருஷங்களில் ட்ரை பண்ணாங்க. அதில் இப்போ Kamal ஒரு எம்பி ஆயிட்டாரு அப்படிங்கிறது ஒரு வெற்றியாக பார்க்கலாமா?
இது திமுகவுடைய தயவு தானேங்க. மக்களை சந்தித்து தேர்தலை நின்று தனித்து வென்றிருந்தாருன்னு அது வெற்றிங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பெற்றது வெற்றிங்க. அவர் தனித்து நின்று சொந்தமாக நின்று எம்எல்ஏ ஆனாருங்க. பாஜக சொந்தமாக தொண்ணூத்தாறுல எம்எல்ஏ ஆச்சுங்க, யாருடைய தயவும் இல்லாமல். ரெண்டாயிரத்தி பதினாலுல தன் தலைமையில் கூட்டணி அமைச்சு மூணு எம்பி வாங்கிச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தன் தலைமையில் கூட்டணி அமைச்சு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிச்சுங்க. அப்போ நம்ம வெற்றி சொல்லலாம், கிரெடிட் கொடுக்கலாங்க. உங்களோட தயவுல நான் உட்காந்து எப்படிங்க சொல்லுவேன்? அதனால தானேங்க விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் பானை சின்னத்தில் நின்னாரு. இப்போ ரெண்டு பேருமே நின்னாங்க. போன தேர்தலில் ஒருத்தர் பானை சின்னம், ஒருத்தர் உதயசூரியன் சின்னம். அப்போ தேர்தல் வழக்கே நடந்துச்சுலங்க. ரவிக்குமார் வந்து எந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், எந்த கட்சியில் இருக்கிறார், மெம்பர் வந்து டிஎம்கேங்க அவரு. இதற்கு முந்தைய தேர்தலில் அதுதானங்க பிரச்சனை. அப்ப இவர் வந்து எம்பி ஆயிட்டார், ஒரு வெற்றி நீங்க எப்படி சொல்லிங்க? மக்களை சந்திச்சு தேர்தலை நின்று வெற்றி பெற்றிருந்தாருன்னா சொல்லலாங்க. அவர் கூட்டணி தயவோட நின்று கூட்டணி சின்னத்துல நின்று சொந்தமா ஒரு எம்எல்ஏ அவருடைய ஓட்டு தான் விழுந்துச்சா? இப்போ விடுதலை சிறுத்தைகள் சொல்லுது திமுக உள்ள நாலு ஓட்டுல ஏன் ஓட்டு ஒன்னா இருக்கும்னு நான் பார்க்க உறுதிப்படுத்தணும். அது என்னன்னா, நீங்க வந்து அவர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஷேர் கேட்கிறாரு அப்படின்னு ஒரு கோல் மூட்டிக்கலாம், அவ்வளோ உழைப்பேன்னு ஒரு ஒரு பெருமையாக பார்த்துக்கலாம், ரைட்டுங்களா? அதை மாதிரி இவரை சொல்ல சொல்லுங்க. ராஜ்யசபா இவர் எம்பி இவர் ஆனல, இவருடைய ஓட்டு எவ்வளோ இருக்கு?
எம்எல்ஏ யாரும் இல்லை இல்லை சார், எப்படி இருக்கும்?
அதை தானங்க சொல்லிட்டு இருக்க. அப்ப நீங்க வெற்றின்றீங்க.
ஆனால் இருபத்தி நாலு தேர்தலில் நீங்க எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு நான் உடன் நின்னேன், உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணேன், என் ஆதரவு உங்களுக்கெல்லாம் வந்துச்சு, என் ஓட்டு உங்களுக்கெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லலாம்ல.
அது என் ஓட்டு என் ஆதரவுன்னு எவ்வளோன்னு தெரியணும்ல. ஒரு ஸ்கேல் இருக்கணும்லங்க, ஒரு ஸ்கேல் இருக்கணும்ல.
ம்,
இன்னைக்கு தேமுதிக பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, நம்புவீங்கல்ல? பதில் சொல்லுங்க சார்.
எப்படி சார் பதினெட்டு
அதைத்தான் இப்போ ஒரு ஸ்கேல் வேணும்ல. அப்போ கடைசியா வாங்கினது எவ்வளவு, கூட்டணியில் வாங்கினது தான் ஏதோ ஒரு அளவு சொல்லணும். உங்களுடைய பீக்காக சொல்லணும்ல, ஏதோ ஒன்று சொல்லணும்ல.
அஞ்சு பர்சன்ட் கிட்ட வாங்கினாங்கல்ல சார் பத்தொம்போதுல,
எப்ப அவ்வளோதான். அப்புறம் அஞ்சு ஏழாயிரத்து ஏழு பத்தாயிரம் இருக்கணும்ல நேரம்.
இல்லை குறைஞ்சிருச்சு அதுக்கப்புறம்.
விடுங்க பாவம், தலை நல்ல மனுஷன்.
ஓகே சார், மக்கள் நீதி மையத்துக்கு அல்லது கமல்ஹாசனுக்கு அவங்க அரசியல் ஓகே, திமுகவுடைய
அவர்கள் ஒரு பொதுக்கூட்டம் போட முடியுமா சார்? ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பேரணி, ஒரு மாநாடு
சார் Kamal கூட்டினா கூடாதா கூட்டம்?
கூடிச்சா கூட்டியிருக்காரா? கூடி அதுக்கு வந்து பின்னாடி நிறைய இருக்கு சார். எவ்வளோ செலவு பண்ணணும் தெரியுமா? எவ்வளோ திரட்டணும் தெரியுமா? எவ்வளோ ஆர்கனைசேஷன் செய்யணும் தெரியுமா? எவ்வளோ ஸ்ட்ரக்சரலாக எவ்வளோ செய்யணும் தெரியுமா? அவர் கடைசியாக Kamal வந்து ஒரு மாநாடு எப்போ கூட்டான்னு சொல்லுங்க. கடைசியாக ஒரு பேரணி நினைவுபடுத்துங்க. வேண்டாம் சார், கடைசியாக ஒரு பொதுக்கூட்டம் சொல்லுங்க. பப்ளிக்ல ஒரு மீட்டிங் சொல்லுங்க. கடைசி நடத்தின பூரா உள்ளரங்க கூட்டம் சார். நானே ஆயிரம் பேர் வச்சு நூறு கூட்டம் போட்டிருக்கேன்.
ஆயிரம் பேர் ஒரு ஒரு கூட்டத்துக்கு நான் நூறு கூட்டம் போட்டிருக்கேன், தமிழ்நாடு முழுக்க போட்டிருக்கேன். ஒரு ஊரில் போடல, தமிழ்நாடு முழுக்க போட்டிருக்கேன். திருப்பூர்ல, சேலத்தில், திருநெல்வேலியில எங்கெங்கேயோ போட்டிருக்கேன்.
Secondary cities, third cities.
என்ன சார் நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? அண்ணன் எப்போ போட்டாருன்னு சொல்லுங்க. ஒரு கூட்டம்.
திமுக கூட்டணிக்கு சார் அவர் எம்பி ஆனதும் மக்கள் நீதி மய்யம் உடன் இருப்பதும்
திமுகவுக்கு ஒரு கௌரவம், எங்களை எதிர்ப்பார் இல்லை. டிவியை உடைச்சவங்க கூட எங்க கூட தான் நிற்கிறாங்க, இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நாங்கள் யாரை தமிழ்நாட்டிலிருந்து வேறொருத்தமோ அவர்கள் எங்களோட கூட இருக்கிறார்கள், காங்கிரஸ். யார் எங்களை துரோகி என்று எதிரே போனார்களோ அவங்க கூட இருக்கார்கள், மதிமுக. யார் தேர்தலின் பாதை திருடலின் பாதைன்னு சொன்னாரோ அவர் எங்க கூட இருக்கார், விடுதலை சிறுத்தைகள். யார் வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம்களுக்கு வந்து எங்களுக்கு சாதகமாக இருக்குது, நாங்கள் எங்களுக்கு முஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கலன்னு கோச்சுக்கிட்டு ஜெயலலிதா கூட போனாங்களோ அவங்க எங்க கூட இருக்காங்க, ஜவாஹிருல்லா. ஏடிஎம்கே ஆரம்பித்த போது அவங்களோட கூட்டணி வச்சிருந்த கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு எங்க கூட இருக்கிறாங்க, ரெண்டு பேரும். இதுதான் எங்களை எதிர்ப்பார் இல்லை அப்படின்னு காட்டுறாங்க. அதில் ஒரு அக்கௌண்ட்ல வந்து டிவியை உடைச்ச கமல்ஹாசன் எங்களோட, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இது
அது அவங்களுடைய நோபல் கெஸ்டர், அவங்க கொடுக்காமலே இருந்திருக்கலாம், அது அவங்களுடைய பெருந்தன்மை.
கொடுக்காமலே இருந்திருக்கலாம்.
என்ன யார் சண்டைக்கு வந்துட போறா?
இருபத்தி நாலுல ஒப்பந்தம் போட்டாங்கல்ல,
அது ஒரு பெருந்தன்மை, ஒப்பந்தம் பெருந்தன்மை தானே.
ஒப்பந்தமே பெருந்தன்மையா சார்.
திரு உதயநிதி அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்களுக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கு, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஒரு ரொம்ப உதயநிதி அவர்கள் பெருசாக மதிக்கக்கூடிய மிகச்சிலரில் ரொம்ப முக்கியமான ஒரு திரு கமல்ஹாசன். திரு கமல்ஹாசனுக்கு வந்து அந்த பேரன்பு பிடிச்சிருக்கு, ரொம்ப கௌரவமாக இருக்கணும், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒரு கெமிஸ்ட்ரியில் மொத்தம் ஓடிட்டு இருக்கு.
திமுக பெருந்தன்மையோட கமலுக்கு எம்பி கொடுத்துருக்கு.
ஆமாம்,
அப்ப அது உரிய தகுதியோ அல்லது அந்த ஓட் ஷேர் அப்படியே அப்படியானதுல
அவங்க அது வந்து அவங்க காட்டினாருன்னா பரமசம். தமிழ்நாடு முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு நூறு இடம் பிரச்சாரம் போனார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போனாருன்னு சொல்லுங்களேன்.
அங்கங்க போனார்ல சார், பார்த்தோம்.
அது அங்கங்க ஒரு சீட்டுக்குள்ள அவ்வளோதான் போக முடியும்.
ஸோ அப்போ இது திமுகவின் பெருந்தன்மை தான்.
அதுல என்ன சார், அது இவங்க செயல்பாடை பொறுத்து தானேங்க.
வெயிட்டேஜ் கூடுமா சார்? ம்
தேவேந்திரனை கூப்பிட்டா கம்பெனி உருட்டுருமா உருட்டுருமானா தேவேந்திரனுடைய உழைப்பு பொறுத்து தானேங்க. அது வந்து அவர் அவர் நல்ல மனுஷன், ரைட்டு. அதுக்கப்புறம் அவர் உழைக்கணும்ல, செட்டில் ஆகிட்டே நினைச்சாருன்னா.
ம் ஓ இதோட ஓகே எனக்கு எம்பி கிடைச்சிருச்சுன்னு இல்லாம திமுகவுக்காக அல்லது திமுக கூட்டணிக்காக எவ்வளவு வேலை செய்யறாங்கன்றது.
ஆமாம், யார் எம்பி ஆக்குனாங்களோ அவங்களுக்காக உழைக்கணும்ல.
ஓகே சார், இந்த அடிப்படையில் அப்போ ஏற்கனவே அதிமுக கூட்டணிக்குள்ள கொஞ்சம் சச்சரவு, இங்க என்ன பெருந்தன்மையாக கூட நடந்துக்கிறாங்கன்னா அப்ப ஏன்னா அதிமுகல தேமுதிக கோச்சிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு எம்பி வாக்குறுதி கொடுத்துட்டு கொடுக்கலேனே இருந்தாங்க.
எதிர்கட்சி தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார், அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கார். ஒரு முறைக்கு பத்து முறை சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்போது நாங்கள் ராஜ்யசபா சீட்டை தேமுதிகவுக்கு கொடுப்போம் அப்படின்னு இருக்கார்.
பிரேமலதா ஆனால் அதை மறுக்கிறாங்கல்ல, எனக்கு இப்பயே கொடுக்குறேன் நாங்கள் கொடுக்கலன்னு.
ஆமா, மறுக்கலை, இப்ப கொடுத்துருந்தா சரியா இருந்திருக்கும். அதுதான் வந்து துரை வைகோ சொன்னாரு, எங்களுக்கு கொடுப்போம்னு பெருந்தலைவர்கள் சொன்னாங்க. வைகோ வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறாருன்னு பெருந்தலைவர்கள் சொன்னாங்க. எழுதி கொடுங்கன்னு கேட்டா நமக்குள்ள என்னங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க, அப்புறம் பேச்சு பாருங்க, இல்லைங்க ரொம்ப நாள் இருக்குங்க பார்த்துலாம் சொன்னாங்க. இது அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அப்ப அது துரோகம் இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி பிரேமலதா அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னா துரை வைகோ சொல்றது வைகோக்கு திமுக துரோகம் பண்ணலையா? அவர் ஓப்பனா சொல்லியிருக்காரா சொல்லலையா?
ஸோ இப்போ இப்போ ரெண்டு இந்த அடிப்படையில் சார் ரெண்டு கூட்டணியும் எப்படி இருக்கிறதா பார்க்கலாம் சார் இன் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில?
ஏடிஎம்கே கூட்டணி வளர்கிறது, அது திமுக வெல்லும் அளவுக்கு வளர்கிறதான்னு பார்க்கணும்.
நன்றி சார், உங்கள்ட்ட என்ன நீங்கள் பண்ணுறது நன்றி சார்.
திமுக கூட்டணியில ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுங்க.
யாருமே ஒரே ஒத்த கருத்தோட ஒத்த கொள்கையோட எல்லாம் இல்லை சார், இல்லவே இல்லை.
அதை சொல்லுங்க சார். திமுக கூட்டணியில ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுங்க.
எங்கேயும் எந்த கூட்டணியிலுமே ஒற்றுமை இல்லை, திமுக கூட்டணியிலையும் ஒற்றுமை இல்லை.
அப்புறம் என்னங்க ஏடிஎம்கே பத்தி பேசுறீங்க? அதை ஏங்க பேச மாட்டீங்க?
ஒரு ஒரு நோக்கத்துக்காக ஒன்னா இருக்காங்க.
அப்புறம் அதே நோக்கம் தான்
அந்த நோக்கத்துக்கு கூட்டணிக்கு அழைக்கிறாரு, வெளிப்படையாவே மறுக்கிறாங்கல்ல சார். உடனடியா நாம் தமிழர் கட்சி மறுக்குது, seeman மறுக்கிறார், விஜய் தரப்புல இருந்து மறுக்கிறாங்க.
உங்கள்கிட்ட சொல்லிட்டு அவர் சீமான் வந்து.
Taste Daily. Taste the Daily.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S c படிக்க J N N College of Arts and Science, Chennai.